ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மத்தியானம் சமையல் செய்கிறோம், வாங்க பார்க்கலாம். பாருங்க, கொத்தரங்காய் பொரியல் செய்ய போகிறோம். இப்போ கொத்தரங்காய் பொடிசாக கட் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். அது வடிகட்டிட்டு தாளிக்கிறப்ப காமிக்கிறோம். கொத்தரங்காய் வேக வச்சு த வடிகட்டி எடுத்தாச்சு. இப்போ தாளிக்கிறப்ப காமிக்கிறோம். கொத்தரங்காவுக்கு என்னென்ன அரைச்சிக்கலாம் பாருங்கள். இது பாருங்கள், காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு, பூண்டு, சோம்பு, தேங்காய் இதெல்லாம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டு தாளிக்கிறப்ப காமிக்கிறோம். அரைக்கிறதுக்கு இதெல்லாம் போட்டுக்கணும். ஒரு கத்து கருவேப்பிலை போட்டு எல்லாத்தையும் அரைச்சிட்டு காமிக்கிறோம். இந்த பாருங்கள், இதை மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கணும். கொத்தரங்காய் பொரியலுக்கு தாளிக்க தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரைச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா போட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போ மசாலாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொத்தரங்காயில் சேர்த்துருக்கோம். இது இப்போ இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். மசாலா நல்லா வதக்கியாச்சு. வேக வச்சு தண்ணி வடிகட்டினா கொத்தரங்காவை சேர்த்துக்கலாம். கொத்தரங்காய் சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கணும். வெங்காயம் வெந்தயம் ரசம் வைக்க போகிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம், நல்லெண்ணெய், ஒரு ஸ்பூன் வெந்தயம், பெருங்காயம், ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கணும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. பாருங்க, புளி, மஞ்சத்தூள், உப்பு போட்டு புளி ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ சேர்த்துக்கலாம். இங்கே பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்கு. இந்த சைடு புளி ரசம் ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா கொதிச்சிட்டு இருக்கு வெங்காய ரசம். இப்போ மல்லித்தழை தூவிக்கலாம். பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்க, சுட சுட சாதம், நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, பருப்பு துவையல், கொத்தரங்காய் பொரியல், பாருங்க ரசம் சுட சுட எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் சாப்பிட வாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எல்லாம் வீடியோவில் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம், பாருங்கள்.